அன்புள்ள நண்பர்களே, நம்ம Numerology பற்றி பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். Numerology அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது நம்பர் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. ஏதாச்சும் ஒன்று அளக்கணும்னா அதுக்கு வந்து கால்குலேட் பண்ணாலோ, இத்தனை மணிக்கு வரேன், இவ்வளோ கொடு, இங்கே போகிறேன், எதுக்குமே அளவுக்கு எண்கள் வேணும். எண்கள் இல்லாமல் எதையுமே நீங்கள் செயல்படுத்த முடியாது. ஸோ எண்கள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியை நம்ம வாழ்க்கையில் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட எண்கள் வந்து நமக்கும் இருக்குது. நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த தேதி, மாதம், வருடம் எல்லாத்தையும் கூட்டினோம்னா அது கூட்டு எண் வரும். பிறந்த எண், கூட்டு எண். உங்களுடைய பிறந்த எண் ஒன்று, கூட்டு எண் மூணு. அதுக்கு எப்படி இருக்குன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக பிறந்த எண் ஒன்றாவும் கூட்டு எண் மூணாவும் இருக்கக்கூடியவங்க நல்ல புத்திசாலிகளாக இருப்பாங்க. பெரிய பதவிக்கு வரக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஆனால் பொதுவாக வந்து இவங்க சொத்து இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் நிறையா பண்ணுவாங்க. இவங்கள்ட்ட வந்து பணங்காசு தங்குறது ரொம்ப கஷ்டம். பணங்காசு வந்து இவங்க கொஞ்சம் செலவாளியாக இருப்பாங்க. இவங்கள்ட்ட பணங்காசு தங்குறது கஷ்டம். இவங்க ஆனால் எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிருவாங்க. எதையும் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சி தன்னால் தன்னோட சொந்த முயற்சியில் வெற்றி அடைஞ்சிருவாங்க. சிறு வயசில் கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க. சிறு வயசுக்கு மேலே வந்து இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. நல்ல புத்திசாலிகளாகவும் இருப்பாங்க. அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் ஏற்கக்கூடியவங்களாகவும் இவங்கெல்லாம் பல பேர் இருப்பாங்க. அதில் வந்து நமக்கு இராணுவம், போலீஸு அதில் இருக்கக்கூடியவங்களாம் இருப்பாங்க. இல்லை நீதித்துறை, சட்டம் இது சம்மந்தப்பட்ட இடங்கள்ல இருப்பாங்க. அதே மாதிரி வந்து ஆன்மீக சம்மந்தப்பட்ட இடங்கள்ல இருக்கக்கூடியவங்களும் நம்பரில் இருப்பாங்க. இவங்கள அநேகமாக தலைமை பதவியில் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து இந்த இவங்களுக்கு அதிர்ஷ்டமான நன்கு எண்கள் என்ன, இவங்க என்ன தேதி நல்லா இருக்கும் அப்படின்னு இவங்களை பொறுத்தளவு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம அந்த பலன்கள் அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கை பலன்கள் உங்களுக்கு தெரியும் ஜென்ரலாக. அப்போ எதிர்காலத்தை நம்ம ஓட்டுறதுக்கு வந்து ஏதான ஒரு சின்ன டூல் மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நமக்கு வந்து வாழ்க்கையை சிறப்பு பண்ணும். பொதுவாக உங்களுடைய தன்னம்பிக்கை, முயற்சி, உழைப்பு இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய வைட்டல் ரோல் கொடுக்கும். உங்களுடைய வந்து இதெல்லாம் ஒதுக்கி வச்சிருக்கு, இதெல்லாம் வந்து இருந்ததுனால எல்லாமே கூட வந்துடும். பட் தன்னம்பிக்கையும் நம்ம முயற்சியும் உழைப்பும் இருக்கும் பொழுது இறை அருளும் நமக்கு கொஞ்சம் வேணும். அதனால சுவாமியை கும்பிட்றதும் நமக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும். அதே நேரத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன டாக்டிஸ், சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம ஸ்மார்ட்டாக வேலை பார்க்குறது முக்கியம்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்கள் வந்து ஹார்டாக வேலை பார்க்குறத காட்டிலும் ஸ்மார்ட்டாக வேலை பார்த்தோம்னா எஃபிஷியன்சி கூடும், ப்ரொடக்டிவிட்டி கூடும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு சில விஷயங்களை வந்து அதிகப்படுத்துறதுக்கு இந்த குறிப்புகள் உதவும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். இப்போ வந்து உங்களுடைய பிறந்த எண் ஒன்று, உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருஷம் எல்லாத்தையும் கூட்டினா மூணு, அவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து பெயர் வைக்க வேண்டிய எண்கள் அப்படின்னா பத்தொம்போது, முப்பத்தி ஏழு, நாற்பத்தாறு, அறுபத்தி நாலு இந்த எண்களில் பேர் வச்சா நல்லாயிருக்கும். பத்தொம்போது, முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஆறு, அறுபத்தி நாலு இந்த எண்களில் பேர் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பனிரெண்டு அதுலேயும் வைக்கலாம், இருபத்தி ஒன்று அதுலேயும் வைக்கலாம், அதே மாதிரி முப்பது அப்படின்ற அந்த இதுலையும் வைக்கலாம், நாற்பத்தி ஒம்பது அந்த நம்பர்லையும் வைக்கலாம். அது மாதிரி ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு எட்டு அஞ்சு பதிமூணு ஐம்பத்தி ஒம்பது ஒம்பது பதினாலு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு ஏழு பன்னெண்டு, ஆமாம் ஐம்பத்தி ஏழு அந்த எண்களையும் வைக்கலாம். அதே மாதிரி அறுபத்தி ஆறு அறுபத்தி ஆறு அதுலேயும் வைக்கலாம். அது இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லதாக இருக்கும். பட் அறுபத்தி ஆறு வேண்டியதில்லை. ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழு ஆமாம் இதுலேயும் வந்து பேர் வைக்கலாம். இதெல்லாம் பேர் வச்சா நல்லாயிருக்கும். அதுக்கு உங்கள் ஜாதகத்தையும் பார்த்து அந்த மாதிரி பேர் வைக்கும் நல்லாயிருக்கும். ஜென்ரலாக உங்களுக்கு பொதுவாக வந்து பத்தொம்போது, முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஆறு, அறுபத்தி நாலு, பன்னெண்டு, இரு இருபத்தி ஒன்று இதெல்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு யோகமான தேதிகள் ஒன்று, பத்து, பத்தொம்போது, இருபத்தி எட்டு, மூணு, பன்னெண்டு, இருபத்தி ஒன்று, முப்பது, அஞ்சு, பதினாலு, இருபத்தி மூணு இதெல்லாம் வந்து உங்களுக்கு யோகமான தேதிகளாக இருக்கும். உங்களுக்கு வந்து கலர் அது வந்து லைட் மஞ்சள், லைட் ப்ளூ ரெண்டுமே நல்லாயிருக்கும். ரோஸ் கலர் நல்லாயிருக்கும், ஆரஞ்சு கலர் நல்லாயிருக்கும், கத்திரிப்பூ கலர் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான கலராக இருக்குது. இந்த இந்த கலர்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணால் நல்ல அதிர்ஷ்டமாக இருக்கும். இளம் மஞ்சள், இளம் நீலம், light yellow, light blue, rose colour, orange, கத்திரிப்பூ கலர் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து கனக புஷ்பராகம் இது அந்த அந்த இது வந்து நல்லாயிருக்கும். கனக புஷ்பராகம் நீங்கள் போட்டுக்கலாம். எடுத்திஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கல்லும் நீங்கள் போட்டுக்கலாம். கருப்பு கலர், பச்சை கலர் இது ரெண்டுமே உங்களுக்கு ஆகாது. பச்சை கலரும் ஆகாது, கருப்பு கலரும் உங்களுக்கு ஆகாது. உங்களுக்கு ஆகாத தேதிகள்னா எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு இந்த தேதிகள்லாம் உங்களுக்கு ஆகாத தேதிகளாக இருக்குது. பொதுவாக வந்து உங்களுடைய லைஃப்பை நம்ம ஆரம்பிக்கும் பொழுது நம்ம ஒரு சில பேர்கிட்ட நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னோம், உங்களுக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய கூட்டு எண், கூட்டு எண் அப்படின்றது தான் வந்து லக்கி நம்பர் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், இல்லை இது ரெண்டையும் இது பண்ணுங்க. ஏன்னா வந்து கூட்டு எண்கள்லேயே இப்போ பனிரெண்டு அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு பலன் இருக்கும், இருபத்தி ஒன்றுன்னா அதுக்கு ஒரு பலன் இருக்கும்.
ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் ஒரே நம்பர் தான். ஆனால் பன்னிரெண்டுக்கும் இருபத்தி ஒன்றுக்கும் அதிகமான டிஃப்ரென்ஸ் உண்டு. இது சூரியனுடைய சந்திரன், சந்திரனுடைய சூரியன் அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன்ஸ் வரும். ஸோ அதே மாதிரி தான் வந்து முப்பத்தி ரெண்டு அப்படின்னு இருக்கும், ஆனால் இருபத்தி மூணு அப்படின்னு இருக்கும். இருபத்தி மூணு நல்லா இருக்கும் முப்பத்தி ரெண்டை காட்டிலும். முப்பத்தி ரெண்டு நல்லா இருக்கும், ஆனால் இருபத்தி மூணை காட்டிலும் முப்பத்தி ரெண்டு நல்லா இருக்கும். பதினாலும் வந்து நாலு ஒன்று அஞ்சுன்னு தான் வரும். ஆனால் நம்ம அப்படி எடுக்க முடியாது. நாலுன்றது ராகு, ஒன்றுன்றது சூரியன். ஸோ அதனால் அது வந்து சேரும் பொழுது நமக்கு பல விதமான பல விஷயங்களை ஃபெயிலியர் கொடுத்துரும். ஒரு சில விஷயங்களை தவறான விஷயங்களை போய் மாட்டிக்கிட்டு இப்போ அது மாதிரி உள்ளவங்க பார்த்தீங்கன்னா வேலை பார்ப்பாங்க. வேலை பார்க்குறவங்கள கெட்ட பேர் வாங்கி அப்புறம் அங்கேருந்து டக்குன்னு வேறு வேலைக்கு ஓடி அந்த மாதிரி ஆரம்பத்தில் நல்லா போகிற மாதிரி இருக்கும், பின்னால் வந்து அது மாதிரி கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து பல விதமான விஷயங்களை நம்ம பார்க்குறோம். நமக்கு இப்போ வந்து ஒருத்தர் ஒருத்தருடைய இதுக்கு வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு நமக்கு டேட்டு கேட்கும்பொழுது நான் சொன்னேன் இந்த டேட்டில் இல்லை, அவங்க அந்த டேட்டில் தான் சொல்லிட்டாங்க அப்படின்னாங்க. சரி ஜாயின் பண்ணுங்கன்னு. ஆனால் நான் மனசில் நினச்சேன் அவர் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுவாருன்னு, அவர் மாற்றிடுவாங்கன்னு. அவர் வந்து சேர்ந்ததே வந்து அவர் இந்த ஊரில் போஸ்டிங் கிடைச்சதுனால தான். திரும்ப அவரை மாற்றிட்டாங்க. என்ன சார் மாற்றிட்டாங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் அவர் ஃபோன் பண்ண வெளிநாட்டில் இருக்கார், வெளியே அந்த அங்கேருந்து வேறு வேறு கண்ட்ரிக்கு மாற்றிட்டாங்க. நல்ல பெரிய போஸ்டிங்கில் உள்ளவர். நம்ம அந்த மாதிரி நம்ம அதெல்லாம் அதெல்லாம் கேட்கும் பொழுது நமக்கு வந்து ஓ இந்த நியூமராலஜியில் உள்ள நம்பிக்கைகள் இன்னும் கூடுது. அதனால தான் நான் வந்து இதை சொல்கிறதுக்கே வந்தேன். அதனால் வந்து ஒன்று உங்களுடைய கூட்டுத்தொகை மூணு அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் இதை இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கனாலே வாழ்க்கையில் பல விஷயங்களில் நீங்கள் முன்னேறி வர முடியும். பொதுவாக வந்து இந்த பதிவு வந்து உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, உங்களுடைய ரிலேட்டிவ்ஸு எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நம்பர் என்ன? இப்போ இந்த மாதிரி நம்பர் உங்களுக்கு இருந்திருந்தால் உங்களுக்கு எப்படி இருந்தது? உங்களுடைய தேதிகளை நீங்கள் மாற்றிக்கும் பொழுது யாரான்னு கேட்டு அப்படியான்னு மாற்றிருப்பீங்க. அதில் வந்த பிரச்சனைகள் என்ன? இதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம அதை இன்னும் கொஞ்சம் ஆராய்ச்சி நம்ம எல்லாரும் சேர்ந்தே பண்ணுவோம், நல்லா பண்ணுவோம், நல்லா பண்ணி நமக்கு வந்து நம்ம என்ஹான்ஸ் பண்ணிக்கிறதுக்கு தானே. அதனால் அது மாதிரி பண்ணுவோம். வாங்க நம்ம அடுத்த பதிவில் பிறந்த எண் ஒன்று, உங்களுடைய கூட்டுத்தொகை நாலு, அதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இது மாதிரி எல்லா நம்பருக்கையும் பார்க்க போகிறோம். அதனால் பொதுவாக அந்த பதிவை பார்த்துட்டே வாங்க. உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் அவங்களுடைய நண்பர்களுடைய நம்பர்லாம் தெரியும் இல்லையா, அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.